பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக முன்கூட்டியே தொடங்கிய தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. உதகை, கூடலூர், பந்தலூரில் கொட்டி தீர்த்த கனமழை. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மீட்புக் குழுக்கள் முகாம். உதகையில் சுற்றி பார்க்க செல்லும் மக்கள் மாலை நான்கு மணிக்குள் அறைக்கு திரும்ப அமைச்சர் சாமிநாதன் அறிவுறுத்தல். ரெட் அலர்ட் காரணமாக உதகை படகு இல்லம் இரண்டு நாட்களுக்கு மூடல், மலையேற்றத்துக்கு தடை. தொட்டபெட்டா காட்சிமுனை, அவலாஞ்சி, பைன்மரக்காடு இன்று மூடப்படுவதாக அறிவிப்பு. நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு பிறகு பிரதமர் மோடியை சந்தித்த முதலமைச்சர் mk stalin தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கான நிதியை விடுவிக்க கோரிக்கை. தன்னிடம் வெள்ளை கொடியும் இல்லை, eps இடம் உள்ளது போல் காவி கொடியும் இல்லை. டெல்லி பயணம் குறித்த eps விமர்சனத்திற்கு முதலமைச்சர் பதில்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வெள்ளைக்கொடி காட்டு காட்ட போறேன் சொன்னாரு. என்கிட்ட வெள்ளைக்கொடியும் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி காவி கொடி என்கிட்ட இல்லை.
மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் முடியாதது என்று ஒன்றுமில்லை. நித்தி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. மேலும் இருவகை புதிய கொரோனாக்கள் இந்தியாவில் பரவுவது கண்டுபிடிப்பு. அதிகரிக்கும் தொற்று குறித்து மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் ஆய்வு. கிராமங்களில் குடிசைகள் உள்ளிட்ட அனைத்து வீடுகளுக்கும் சொத்து வரி உயர்த்தப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி கண்டனம். admk ஆட்சியில் கையெழுத்து போட்டுவிட்டு தற்போது பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என அமைச்சர் கே என் நேரு பதில். ஒரு மாதமாக கடுமையான மன உளைச்சலால் தூக்கம் வரவில்லை. என்ன தவறு செய்தோம், ஏன் மாற்றப்பட்டோம் என வேதனை அடைந்ததாக அன்புமணி பேச்சு.
ஏன் நான் மாற்றப்பட்டேன்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல. ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் நான் இருக்கிறேன்.
கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் தொடங்கிய மலர் கண்காட்சியை காண குவிந்த சுற்றுலா பயணிகள்.
ஏற்காட்டில் இரவில் மின்னொளியில் ஜொலித்த பூங்கா. உலகின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாவது நாளாக பாதிக்கப்பட்ட எக்ஸ்தல சேவைகள். தொழில்நுட்ப பிரச்சனையை சரி செய்ய முயற்சிப்பதாக எக்ஸ் நிறுவனம் விளக்கம். டெல்லியில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் சாலையில் தேங்கிய மழைநீர். மின்டோ சாலை சுரங்கப்பாதையில் தேங்கிய தண்ணீரில் மூழ்கிய கார். ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் டெல்லியிடம் வீழ்ந்த பஞ்சாப். புள்ளிப்பட்டியலில் முதல் இரு இடங்களை பிடிக்கப் போவது யார் என்பதில் தொடரும் இழுபறி. இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக சுப்மன் கில் அறிவிப்பு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த சாய் சுதர்ஷன், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் அணியில் சேர்ப்பு. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
கோடை சீசன் களைகட்டி உள்ள உதகையில் நேற்றை மழை ஆட்டத்தை தொடங்கியது. கூடலூர், பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியதுடன் கடும் குளிர் நிலவியது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்திலும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் இன்றும் நாளையும் அதி கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரெட் அலர்ட் காரணமாக உதகை படகு இல்லம் இன்றும் நாளையும் என இரண்டு நாட்களுக்கு மூடப்படுவதாகவும், வனப்பகுதியில் மலையேற்றம் செல்ல இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். இதேபோல தொட்டபெட்டா காட்சிமுனை, பைன்மரக்காடுகள், அவலாஞ்சி, பைக்காரா படகு இல்லம் ஆகிய சுற்றுலா தலங்களும் இன்று ஒருநாள் மூடப்படும் என தெரிவித்துள்ளார். ஆற்றங்கரையோரம் மக்கள் செல்ல வேண்டாம் எனவும் மழை தொடர்பான பாதிப்புகளை ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணில் தெரிவிக்கலாம் எனவும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உதகையில் நடைபெற்ற அனைத்து துறை அதிகாரிகளின் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மு பெ சாமிநாதன் சுற்றுலா பயணிகள் கவனமாக இருக்க வேண்டுமென அறிவுறுத்தினார்.
இருக்கிறார்கள். அவர்கள் சுற்றுலா சென்று பயன்பட வேண்டும் என்று, மகிழ வேண்டும் என்று பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடும். காரணம், நான்கு மணிக்குள் திரும்ப அவர்கள் எங்கெங்கு தங்கியிருந்தார்களோ அந்தந்த இடத்திற்கு அவர்கள் வந்துவிட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பொதுமக்களும் இரண்டு நாட்களுக்கு பால் போன்ற அத்தியாவசிய பொருள், உணவுப் பொருட்கள், காய்கறிகள் இதையெல்லாம் வீடுகளிலே கொஞ்சம் கூடுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நலமாக இருக்கும் என்பதையும் சொல்லியிருக்கின்றோம்.
இந்த சூழலில் உதகை, கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட இடங்களில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் முகாமிட்டுள்ளனர். உதகை ஆட்சியர் அலுவலகம் மற்றும் தலையாட்டு மந்து பகுதியில் உள்ள தற்காலிக முகாமில் பருவமழை கண்காணிப்பு அதிகாரி லலிதா மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பபியா தன்னீரு ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நீலகிரி ஆட்சியர் நானூற்று ஐம்பத்தாறு முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் உணவு மற்றும் மருந்துகள் தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
வந்த வரவங்களுக்கு இதோட இன்டென்சிட்டி அவ்வளோ தெரியாது. இங்கே காற்று வந்து உங்க ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரும். இது இல்லாமல் அவங்க ஓனாக ஃபாரஸ்ட்குள்ளே இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங்ஸு சொந்தமாகவே யாரோட கைடன்ஸ் ஒரு பர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்மால்.
இந்நிலையில் கோவையில் ராமநாதபுரம், சிங்காநல்லூர், உக்கடம் உள்ளிட்ட மாநகரின் பெரும்பாலான பகுதிகளிலும் பேரூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நேற்று மிதமான மழை பெய்தது. கோவை அவிநாசி மேம்பாலம், லங்கா கார்னர் ஆகிய பகுதிகளில் ஆய்வு செய்த அமைச்சர் முத்துசாமி கனமழையை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
கடந்த முறை என்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்ததோ அந்த பிரச்சனைகளை மனதிலே வைத்து அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த முறை எவ்வளவு மழை பெய்தாலும் அதை எதிர்கொள்கிற அளவிற்கு நம்முடைய அதிகாரிகள் மிக அருமையாக செய்திருக்கிறார்கள்.
நீர்நிலைகளின் அருகே மக்கள் செல்லக்கூடாது என கோவை ஆட்சியர் பவன்குமார் அறிவுறுத்தினார்.
பொள்ளாச்சி டு வால்பாறை போகிறதுக்கு வந்து இன்கேஸ் ஏதாவது போக்குவரத்துக்கு இடை இடைஞ்சலாகுது, ஏதாவது லேண்ட்ஸ்லைடு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு கூட அட்டக்கட்டி மற்றும் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மஷினரியோட நம்ம ரெடியாக வச்சிருக்கோம்.
வால்பாறை மற்றும் டாப்சிலிப் மலைப்பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் பொள்ளாச்சியில் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில் இருப்பதாகவும் கோவை ஆட்சியர் குறிப்பிட்டார். இதனிடையே நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.